ஹாய் மேம், நாம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சில்க் காட்டன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஒரு செக்கர் டைப்ல வர saree தான் இந்த saree. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். நம்ம டெய்லி போகிற லைவை வாட்ச் பண்ணுங்க. தீபாவளிக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கலெக்ஷனாக இருக்குது, கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மேம். நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி செல்வி டெக்ஸ். நம்ம ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளையில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். நான் ஒவ்வொரு சாரியாக ஷோ பண்ணுறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப்போட லிங்க் பின் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாமல் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க மேம். டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷனுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் இது. பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு மெரூன் கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா பார்டரில் பீகாக் டிசைன் வரும். அவ்வளோ சூப்பராக ஒரு ஒயிட் ஜரிகை போட்டு ஒரு saree தான் இந்த saree. Miss பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிரீன் கலர் முந்தானி பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செக்கு டைப்ல வர ஒரு பிளவுஸ் தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் மேம். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் அப்படியே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லியுமே போட்டுட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். லைவையும் வாட்ச் பண்ணுங்க மேம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் முந்தானி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உருவம், இந்த சாரியில பார்த்தீங்கன்னா ஒரு என்ன டிசைன், ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்க ஒரு saree தான் இந்த saree. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிரீன் கலருக்கு பிங்க் கலர் முந்தானி, ஒரு பிங்க் கலர் பிளவுஸ், ஒரு சூப்பரான ஒரு saree. பார்த்தீங்கன்னா முந்தானி ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இந்த சாரில ஆஃபீஸ் ஒர்க்கு, டீச்சர் ஒர்க்கு ஒரு சில்க் காட்டன் saree தான் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் முந்தானி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு saree collection தான் இது. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செக்கு டைப்ல வந்துடும். ஒயிட் ஜரிகை போட்ட ஒரு saree அவ்வளோ சூப்பராக இருக்கும். முந்தானியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மொட்டு டிசைன் வரும். வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நம்ம உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் சாரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் முந்தானி, பார்டர்ல பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் வரும். ஒரு சூப்பரான ஒரு சாரி தான் இது. முந்தானியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜிக்ஜாக் டிசைன் போட்ட ஒரு முந்தானி. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செக்கு டைப்ல வர ஒரு பிளவுஸ், ப்ளூ கலர்ல பிளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒரு ஆரஞ்சு கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அட்டகாசமான ஒரு சாரி தான் இது. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ கலர் சாரி தான் இது. பிங்க் மெஜந்தா கலர் முந்தானி,
பிள்ளை ஆப்பை போட்டு
மெஜந்தா கலர் முந்தானி, ஏய்
ஏதோ ஆகி போட்டு ஏதோ ஆகி போட்டு.
மெஜந்தா கலர் முந்தானி. பார்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைன் வரும். மொட்டு டிசைன் போட்ட ஒரு முந்தானி. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செக்கு டைப்ல வரும். வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் சாரி தான். இதுவும் ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்க ஒரு சாரி. முந்தானில ப்ளூ கலர் வரும். உங்களுக்கு பார்டர்ல பீகாக் டிசைன் வரும். ஒரு சூப்பரான ஒரு சாரி தான். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். 399 ப்ளஸ் ஷிப்பிங். முந்தானில பார்த்தீங்க பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செக்குடு டிசைன் வந்துடும். Saree full and full checked type தான் வரும். இது ஆஃபீஸ் ஒர்க், டீச்சர் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சாரி தான் இது. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம் மேம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு ஹனி கலர் சாரி தான் இது. நான் ஓப்பன் பண்ணும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்ட்டு. ஒரு ஒயிட் ஜரிகை கொடுத்த ஒரு சாரி. பார்டர்ல பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் வந்துடும். முந்தானி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல வந்துடும். முந்தானில மொட்டு டிசைன் வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஒரு செக்கு டைப்ல ஒரு ப்ளூ கலர்ல ஒரு சூப்பரான ஒரு சாரி. வெறும் 399 கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் எக்கச்சக்கமான ஒரு கலர்ஸ் இருக்கு. நான் ஒவ்வொன்றா ஷோ பண்றேன் பாருங்க மேம். ஒரு சூப்பரான ஒரு கலர்ஸ் தான் இருக்கு. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு நாவாப்பழ கலர் முந்தானி சாரி தான். மெஜந்தா கலர் முந்தானி அவ்வளோ சூப்பரா இருக்கும். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் எவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு அப்படின்ட்டு. முந்தானி பார்டர்ல பீகாக் டிசைன் வந்துடும். உங்களுக்கு பார்டர்ல மட்டும் பீகாக் டிசைன் வரும். முந்தானியில பாத்தீங்கன்னா பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செக்கு டைப் வரும். Saree full and full check type வரும். ஒரு சூப்பரான ஒயிட் ஜரிகை போட்ட ஒரு சாரி. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் saree தான் இந்த saree. Green colour பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல ஒரு முந்தானி, அவ்வளோ சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். ஒயிட் ஜரிகை போட்ட ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்ட ஒரு பார்டர். முந்தானியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டு டிசைன் வந்துடும். ஒரு செக்கு டைப் போட்ட ஒரு பிளவுஸ், ஒரு சூப்பரான ஒரு முந்தானி அண்ட் saree. Miss பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். தீபாவளி ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் saree தான் இது. நான் ஓப்பன் பண்ணும்போது தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. பார்டரில் பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் வந்துடும். முந்தானியில் பார்த்தீங்கன்னா மொட்டு டிசைன் வந்துடும்.
அப்பதான் இருக்குது.
ஒரு சூப்பரான ஒரு saree, miss பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே செக்கு டைப்ல தான் வரும். இந்த saree பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு செக்கு டைப்ல தான் வரும். இது பார்த்தீங்கன்னா லெசானா கலர் saree தான் இது. ஒரு சூப்பரான ஒரு saree, ஒரு அணி கலர் போட்டிருக்க ஒரு முந்தானி.
இங்கே ஃபுல்லாக பிளாக் கலராக வந்துட்டு ஃபுல்லாக வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஒரு சூப்பரான ஒரு saree தான் இது. பார்டர்ல பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் வரும். வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா கலர் saree பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் முந்தானி, அவ்வளோ சூப்பரான ஒரு saree தான் இது. பார்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வந்துடும். saree full and full பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்கு டைப் வந்துடும். முந்தானியில மொட்டு டிசைன் வரும். இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ஒரு சூப்பரான ஒரு saree தான் இது. சில்க் காட்டன் saree, miss பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஆர்டர் பாருங்க மேம். வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய கலர்ஸ் தான் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரு dark pink colour, dark pink பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ, அவ்வளோ சூப்பராக இருக்கு. பார்டர்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயில் பீகாக் டிசைன் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்கு டைப்ல வரும். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் saree தான் இது. நான் ஓப்பன் பண்ற பாருங்க எவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு அப்படின்ட்டு. Saree பாருங்க, பார்டர்ல பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் வந்துடும். முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு அப்படின்ட்டு. பிளவுஸ்மே உங்களுக்கு ஒரு செக்கு டைப் போட்ட ஒரு பிளவுஸ், சூப்பரான ஒரு saree, silk cotton saree. Miss பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர் saree தான் இது. முந்தானியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜிக்ஜாக் டிசைன் போட்ட ஒரு முந்தானி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீகாக் டிசைன் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளூ கலரில் செக்கு டைப் போட்ட ஒரு பிளவுஸு. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் இது. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு கோல்டன் கலர் ஜரிகையில் கிரீன் கலர் saree, ஒரு ஹனி கலர் கொடுத்த ஒரு முந்தானி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். முந்தானியில் பார்த்தீங்கன்னா full and full flower design வரும். பார்டர்லேயும் ஃப்ளவர் டிசைன் தான் வரும் உங்களுக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே டிசைன்லேயே வந்துடும். ஒரு செக்குடு போட்ட ஒரு பிளவுஸ். ஒரு சூப்பரான ஒரு saree தான் இது. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹனி கலர் saree. Saree பார்த்தீங்கன்னா ஹனி கலர், முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்கு. பிளவுஸ்மே உங்களுக்கு ஒரு ப்ளூ கலரில் வரும். ஒரு சூப்பரான ஒரு saree தான். பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இந்த சாரியில் மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு orange colour saree. Orange colour saree பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜரிகை போட்ட ஒரு முந்தானி அண்ட் பார்த்தீங்கன்னா saree full and full check type வரும். பார்டர்ல ஒரு ஒயிட் ஜரிகை போட்ட ஒரு ஃப்ளவர் டிசைன். முந்தானியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மொட்டு டிசைன் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்கு டைப்ல ஒரு ப்ளூ கலர்ல. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பிங்க் கலர் saree பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் முந்தானி. பார்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பீகாக் டிசைன் வரும். ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் இவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு அப்படின்ட்டு. முந்தானி அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்ல இருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செக்கு டைப்ல வந்துடும். இந்த saree சில்க் காட்டன் சேலை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கு ஒரு டீச்சர் ஒர்க்கு ஒரு சூப்பரான ஒரு saree தான். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் ஒயிட் ஜரிகை போட்டு பார்டர்ல பார்த்தீங்கன்னா சக்கரா டிசைன் வந்து சக்கரா டிசைனுக்குள்ள மயில் வரும். ஒரு சூப்பரான ஒரு saree. Blouse பார்த்தீங்கன்னா செக்கு டைப்ல வரும். உங்களுக்கு முன்னாடியில பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் வரும். ஒரு சூப்பரான ஒரு saree. Miss பண்ணாம ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கொஞ்சம் நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். டெய்லியும் நம்ம சேனல்ல லைவ் ஓடிட்டு இருக்கு மேம். மிஸ் பண்ணாம லைவை பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலர் சாரிக்கு ப்ளூ கலர் முந்தானி, பிளவுஸ் செக்குடு போட்ட ஒரு பிளவுஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வரும். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ஒரு ஆரஞ்சு கலர் சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ளூ கலர் முந்தானி, பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பீகாக் டிசைன் வரும். முந்தானியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜிக்ஜாக் டிசைன் போட்ட ஒரு முந்தானி, பிளவுஸ் பார்த்தீங்கன்னா செக்குட் போட்ட ஒரு பிளவுஸ். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டிங் கொண்டு மிஸ் பண்ணாமல் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஆரஞ்சு கலர் சாரியா இது. ஒரு ஜிக்ஜாக் டிசைன் போட்ட ஒரு முந்தானி, பார்டர்ல பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் வரும். சூப்பரா இருக்கும் இந்த சேலை வேர் பண்ணா. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா செக்கு டைப்ல வரும் ப்ளூ கலர்ல. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் சாரி தான் இந்த சாரி. பார்டர்ல பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் வரும். முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு அப்படின்ட்டு.
எடுக்கட்டும், எடுக்கட்டா?
உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு டைப்ல வந்துடும். மொட்டு டிசைன் போட்ட ஒரு முந்தானி, பார்டர்ல பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன் வரும். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வெறும் 399 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க், ஒரு லைட் பிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் முந்தானி, ஃப்ளவர் டிசைன் போட்ட ஒரு முந்தானி. அவ்வளோ சூப்பராக இருக்கு. பார்டர்ல பீகாக் டிசைன் வரும். இந்த சாரிலே உருவம் இருக்கு. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மேம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரி ப்ளூ கலர் சாரி தான் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு அப்படின்ட்டு. முந்தானி அவ்வளோ கிராண்ட் லுக்ல வரும். பார்டர்ல பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன், ஒயிட் ஜரிகை போட்ட ஒரு முந்தானி. இது பார்த்தீங்கன்னா ஒரு green colour saree full and full பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்கு டைப்ல வரும். முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மொட்டு டிசைன்ல வரும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு செக்கு டைப்ல கொடுத்துருக்கு. லாஸ்ட் சாரி தான் மேம் இதுதான். மிஸ் பண்ணாம உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்களா, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். வெறும் 399 கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சாரீஸ்லாம் வெறும் 399க்கு எங்கேயுமே கிடைக்காது. நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த ரேட்டே பார்த்தீங்கன்னா 850 950 சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ தீபாவளிக்கு ஆஃபர் கொடுக்கலான்ட்டு ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா ஒரு orange colour saree. Orange colour saree பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் போட்ட ஒரு saree, white ஜரிகையில் இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு saree தான் இந்த saree. Miss பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம்.